இனிமையான குழந்தைகளே, நீங்கள் இப்பொழுது கலியுக எல்லை எனும் கரையில் நின்று கொண்டிருக்கிறீர்கள். இந்த கரையிலிருந்து அந்த கரைக்கு செல்ல வேண்டும். வீட்டிற்கு செல்வதற்கான ஏற்பாடு செய்ய வேண்டும். கேள்வி: எந்த ஒரு விஷயத்தை நினைவில் வைத்திருந்தால் மனநிலை ஆடாது, அசையாது ஆகிவிடும்? பதில்: கடந்தது கடந்துவிட்டது. கடந்து முடிந்தவைகளைப் பற்றி சிந்திக்க வேண்டாம். முன்னேறிக் கொண்டே செல்ல வேண்டும். சதா ஒருவரை மட்டும் பார்த்து கொண்டிருந்தால் மனநிலை ஆடாது, அசையாததாக ஆகிவிடும். நீங்கள் இப்பொழுது கலியுகத்தின் எல்லைக்குட்பட்டதை விட்டுவிட்டீர்கள். பிறகு ஏன் கடந்தவைகளை திரும்பி பார்க்கிறீர்கள்? அதில் சிறிதும் புத்தி செல்லக்கூடாது. இதுதான் சூட்சும படிப்பாகும். ஓம் சாந்தி. காலம் மாறிக்கொண்டே செல்கிறது, நேரம் கடந்து கொண்டே செல்கிறது. சத்யுகத்திலிருந்து காலம் கடந்து கடந்து இப்பொழுது கலியுகத்தின் கரைக்கு வந்து நின்று விட்டோம் என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். இது சத்யுகம், திரேதா, துவாபரம், கலியுக சக்கரத்தின் மாடல் ஆகும். உலகம் மிக பெரியதாகும். அதன் மாடல் ரூபத்தை குழந்தைகள் அறிந்து கொண்டீர்கள். இப்பொழுது கலியுகம் முடிவடையப் போகிறது என்பதை முன்பு தெரியாமல் இருந்தீர்கள். இப்பொழுது அறிந்து கொண்டீர்கள் எனில், குழந்தைகளும் புத்தியில் சத்தியுகத்தில் இருந்து கலியுக கடைசி என்ற கரைக்கு வந்துட்டோம் என்பது புத்தியில் இருக்க வேண்டும். டிக் டிக் என்று சுற்றி கொண்டே இருக்கிறது, நாடகம் சுற்றி கொண்டே இருக்கிறது என்பது புத்தியில் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் எவ்வளவு நாட்கள் இருக்கின்றன? சிறிது நாட்கள் தான் உள்ளன. முன்பு அறியாமல் இருந்தீர்கள். இப்பொழுது கடைசி முடிவிற்கு வந்துவிட்டீர்கள் என்பதை தந்தை புரிய வைத்திருக்கின்றார். இந்த உலகிலிருந்து அந்த உலகிற்கு செல்ல இன்னும் சிறிது காலம்தான் இருக்கிறது. இந்த ஞானமும் இப்பொழுது கிடைத்திருக்கிறது. நாம் சத்யுகத்திலிருந்து சக்கரத்தில் வந்து வந்து இப்பொழுது கலியுக கடைசிக்கு வந்துவிட்டோம். இப்பொழுது மீண்டும் திரும்பிச் செல்ல வேண்டும். உள்ளே மற்றும் வெளியில் செல்வதற்கான வாசற் கதவு இருக்கும் அல்லவா? இங்கும் அப்படித்தான். இன்னும் சிறிது காலம்தான் என்பதை குழந்தைகள் புரிய வைக்க வேண்டும். இது புருஷோத்தம சங்கமயுகம் அல்லவா? இப்பொழுது நாம் கரையில் நின்று கொண்டிருக்கிறோம். மிகவும் குறுகிய காலம் இருக்கிறது. இப்பொழுது பழைய உலகின் மீது இருக்கும் பற்றுதலை நீக்க வேண்டும். இப்பொழுது புது உலகிற்கு செல்ல வேண்டும். எளிதான முறையில் புரிய வைக்கப்படுகிறது. இவைகளை புத்தியில் வைத்துக் கொள்ள வேண்டும். புத்தியில் சக்கரத்தை சுற்ற வேண்டும். இப்பொழுது நீங்கள் கலியுகத்தில் இல்லை. நீங்கள் இந்த எல்லைக்குட்பட்டதை விட்டுவிட்டீர்கள். பிறகு ஏன் அந்த பக்கம் உள்ளவர்களை நினைவு செய்ய வேண்டும்?
பழைய உலகை விட்டுவிட்டீர்கள். நாம் புருஷோத்தம சங்கமயுகத்தில் இருக்கிறோம். பிறகு ஏன் கடந்தவைகளை திரும்பி பார்க்க வேண்டும்? புத்தி தொடர்பை விகார உலகில் ஏன் செலுத்த வேண்டும்? இது மிகவும் சூட்சும விஷயமாகும். சிலர் ஒரணா அளவிற்கும் புரிந்து கொள்வது கிடையாது என்பதை பாபா அறிவார். கேட்கின்றனர், பிறகு மறந்து விடுகின்றனர். நீங்கள் கடந்தவைகளை பார்க்கக்கூடாது. புத்திக்கு வேலை கொடுக்க வேண்டும் அல்லவா? நாம் விலகி சென்று விட்டோம். பிறகு கடந்தவைகளை ஏன் பார்க்க வேண்டும்? கடந்தவைகள் கடந்து போய்விட்டன. எவ்வளவு ஆழமான விஷயங்களை புரிய வைக்கிறேன் என்று தந்தை கூறுகின்றார். இருப்பினும் குழந்தைகளின் தலை கடந்தவைகளின் பக்கம் ஏன் திரும்பி விடுகிறது? கலியுகத்தின் பக்கம் திரும்பி விடுகிறது. தலையை இந்த பக்கம் திருப்பி விடுங்கள் என்று தந்தை கூறுகின்றார். அந்த பழைய உலகம் உங்களுக்கு பயன்பட போவது கிடையாது. பழைய உலகின் மீது பாபா வைராக்கியம் ஏற்படுத்துகின்றார். புது உலகம் எதிரில் இருக்கிறது. பழைய உலகின் மீது வைராக்கியம். இவ்வாறு எனது மனநிலை இருக்கிறதா என்று சிந்தித்துப் பாருங்கள். கடந்தது கடந்துவிட்டது என்று தந்தை கூறுகின்றார். கடந்து போன விஷயங்களை சிந்திக்காதீர்கள். பழைய உலகில் எந்த ஆசையும் வைக்காதீர்கள். நான் சுகதாமத்திற்கு செல்ல வேண்டும் என்ற ஒரே ஒரு ஆசை மட்டுமே வைக்க வேண்டும். புத்தியில் சுகதாமத்தின் நினைவு மட்டுமே இருக்க வேண்டும். கடந்தவைகளை ஏன் திரும்பி பார்க்க வேண்டும்? ஆனால் பலருக்கு தலை திரும்பி விடுகிறது. நீங்கள் இப்பொழுது புருஷோத்தம சங்கம யுகத்தில் இருக்கிறீர்கள். பழைய உலகிலிருந்து விடுபட்டு விட்டீர்கள். இது புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அல்லவா? எங்கும் நின்றுவிடக்கூடாது. எதையும் பார்க்கக்கூடாது. கடந்தவைகளை நினைக்கக்கூடாது. முன்னேறிக்கொண்டே செல்லுங்கள். கடந்தவைகளை நினைக்காதீர்கள் என்று தந்தை கூறுகின்றார். ஒருவரையே பார்க்கும் பொழுதுதான் ஆடாத அசையாத மனநிலை ஏற்படும். அந்த பக்கம் பார்த்து கொண்டிருந்தால் பழைய உலகின் உற்றார் உறவினர்களின் நினைவு வந்து கொண்டே இருக்கும். வரிசை கிரமம் இருக்கிறது அல்லவா? இன்று நன்றாக இருக்கின்றனர். நாளை கீழே விழுந்துவிட்டால் முற்றிலும் உடைந்து போய் விடுகின்றனர். முரளி கேட்பதற்கும் உள்ளம் விரும்பாத அளவிற்கு கிரகச்சாரம் பிடித்து விடுகிறது. இவ்வாறு ஏற்படுகிறது அல்லவா? சற்று சிந்தித்து பாருங்கள். தந்தை கூறுகின்றார், நீங்கள் சங்கமத்தில் நின்று கொண்டிருப்பதால் முன்னால் இருப்பதை பார்க்க வேண்டும். முன்னால் புது உலகம் இருக்கிறது. அப்பொழுதுதான் குஷி ஏற்படும். இப்பொழுது இன்னும் சிறிது தூரம்தான் இருக்கிறது. இப்பொழுது நமது தேசத்தின் மரம் தென்படுகிறது என்று கூறுகின்றனர் அல்லவா?
உறக்க கூறும் பொழுது அவர்கள் கேட்பார்கள். பாதை எதிரில் இருக்கிறது. நீங்கள் நினைவு செய்கிறீர்கள், தேவதைகள் வந்து விடுகின்றனர். முன்பு இவ்வாறு வருவது கிடையாது. சூட்சுமவதனத்தில் சுகத்தாமத்தை சார்ந்தவர்கள் வருவார்களா என்ன? இப்பொழுது தாய் வீட்டினர் மற்றும் மாமியார் வீட்டை சார்ந்தவர்கள் சென்று சந்திக்கின்றனர். இருப்பினும் குழந்தைகள் மறந்து விடுகிறீர்கள். புத்தியானது கடந்தவைகளில் நிலைத்து விடுகிறது. உங்கள் அனைவருக்கும் இது கடைசி பிறப்பு என்று தந்தை கூறுகின்றார். நீங்கள் பின்னால் நின்றுவிடக்கூடாது. இப்பொழுது கடந்து செல்ல வேண்டும். இந்த கரையிலிருந்து அந்த கரைக்கு செல்ல வேண்டும். மரணமும் எதிரில் வந்து கொண்டே இருக்கிறது. அடி எடுத்து வைத்தால் போதுமானது. படகு வருகிறது எனில் படகிற்குள் கால் அடி எடுத்து வைக்க வேண்டும் அல்லவா? அதற்கு குழந்தைகள் நீங்கள் கரையில் நிற்க வேண்டும். ஆத்மாக்கள் இனிய வீட்டிற்கு செல்கிறோம் என்பது உங்களது புத்தியில் இருக்கிறது. இந்த நினைவின் மூலம் ஏற்படும் குஷியானது உங்களை ஆடாது அசையாதவர்களாக ஆக்கிவிடும். இந்த சிந்தனையே செய்து கொண்டிருக்க வேண்டும். இது புத்திக்கான விஷயமாகும். ஆத்மாக்களாகிய நாம் சென்று கொண்டிருக்கிறோம். இப்பொழுது வெகு அருகாமையில் இருக்கிறோம். இன்னும் சிறிது காலம்தான் இருக்கிறது. இதுதான் நினைவு யாத்திரை என்று கூறப்படுகிறது. இதையும் மறந்து விடுகிறீர்கள். சாட் எழுதவும் மறந்து விடுகிறீர்கள். தனது உள்ளத்தில் கை வைத்து கொண்டு கேளுங்கள். பாபா கூறுவது போன்று, அதாவது நாம் படகு துறையில் நின்று கொண்டிருக்கிறோம் என்ற மனநிலை இருக்கிறதா? புத்தியில் ஒரு தந்தையின் நினைவு இருக்கிறதா? விதவிதமான முறையில் பாபா நினைவு யாத்திரை கற்றுக் கொடுக்கின்றார். இந்த நினைவு யாத்திரையில்தான் மூழ்கி இருக்க வேண்டும். நான் இப்பொழுது செல்ல வேண்டும், அவ்வளவுதான். இங்கு அனைத்தும் பொய்யான சம்பந்தமாகும். உண்மையானது சத்யுகத்தின் சம்பந்தமாகும். நான் எங்கு நின்று கொண்டிருக்கிறேன் என்று தன்னை பாருங்கள். சத்யுகத்திலிருந்து இந்த சக்கரத்தை புத்தியில் நினைவு செய்யுங்கள். நீங்கள் சுய தரிசன சக்கரதாரிகள் அல்லவா? சத்யுகத்திலிருந்து சுற்றி வந்து இப்பொழுது கரையில் நின்று கொண்டிருக்கிறீர்கள். துறைமுகம் இருக்கிறதல்லவா? சிலர் தனது நேரத்தை அதிகம் வீணாக்கிக் கொண்டிருக்கின்றனர். 5-10 நிமிடம் கூட நினைவில் இருப்பது கிடையாது. சுயதரிசன சக்கரதாரிகளாக முழு நாளும் ஆக வேண்டும். ஆனால் அவ்வாறு கிடையாது. பாபா விதவிதமான முறையில் புரிய வைக்கின்றார். ஆத்மாவிற்கான விஷயமாகும். உங்களது புத்தியில் சக்கரம் சுற்றி கொண்டே இருக்கிறது. புத்தியில் இந்த நினைவு ஏன் இருக்கக்கூடாது? இப்பொழுது நாம் கரையில் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த கரையின் நினைவு உங்களது புத்தியில் ஏன் இருப்பது கிடையாது? நாம் புருஷோத்தமாகி கொண்டிருக்கிறோம் என்பதை அறிந்துள்ளதால் கரையில் சென்று நில்லுங்கள். தலைப்பேன் போன்று நடந்து கொண்டே செல்லுங்கள். இந்த பயிற்சி ஏன் செய்வது கிடையாது? புத்தியில் ஏன் சக்கரம் சுற்றி வருவது கிடையாது?
இது சுயதரிசன சக்கரம் அல்லவா? பாபா ஆரம்பத்திலிருந்து முழு சக்கரத்தையும் புரிய வைத்துக் கொண்டே இருக்கின்றார். உங்களது புத்தியானது முழு சக்கரத்திலும் சுற்றி வந்து கரையில் நின்றுவிட வேண்டும். வேறு எந்த வெளி உலக சூழ்நிலைகளின் மோதல்களும் இருக்கக்கூடாது. நாளுக்கு நாள் குழந்தைகளாகிய நீங்கள் அமைதியில் செல்ல வேண்டும். நேரத்தை வீணாக்கக்கூடாது. பழைய உலகை விட்டுவிட்டு புது சம்பந்தத்தில் தனது புத்தி தொடர்பை ஈடுபடுத்த வேண்டும். யோகா செய்யவில்லை எனில் பிறகு பாவங்கள் எப்படி அழியும்? இந்த உலகம் அழியப் போகிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். இதற்கான மாடல் எவ்வளவு சிறியதாக இருக்கிறது. 5000 ஆண்டிற்கான உலகமாகும். அஜ்மீரில் சொர்க்கத்தின் மாடல் இருக்கிறது. ஆனால் யாருக்காவது சொர்க்கத்தின் நினைவு வருமா என்ன? அவர்களுக்கு சொர்க்கத்தை பற்றி என்ன தெரியும்? 40,000 ஆண்டிற்கு பிறகு சொர்க்கம் வரும் என்று நினைக்கின்றனர். தந்தை குழந்தைகளாகிய உங்களுக்கு அமர்ந்து புரிய வைக்கின்றார். இந்த உலகில் காரியங்கள் செய்தாலும் இந்த உலகம் அழியப் போகிறது. இப்பொழுது செல்ல வேண்டும். நாம் கரையில் இறுதி கட்டத்தில் நின்று கொண்டிருக்கிறோம் என்பது புத்தியில் இருக்க வேண்டும். ஒவ்வொரு அடியும் பேன் போன்று நகர்ந்து கொண்டிருக்கிறது. லட்சியம் எவ்வளவு உயர்ந்தது! தந்தை லட்சியத்தை பற்றி அறிவார் அல்லவா? தந்தையின் கூடவே தாதாவும் சேர்ந்திருக்கின்றார். அவர் புரிய வைக்கின்றார் எனில் இவரும் புரிய வைக்க முடியாதா? இவரும் கேட்கின்றார் அல்லவா? இவர் இவ்வாறெல்லாம் ஞான சிந்தனை செய்ய மாட்டாரா? ஞான சிந்தனை செய்வதற்கான கருத்துக்களை தந்தை உங்களுக்கு கூறிக்கொண்டிருக்கின்றார். பாபா வெகு தொலைவில் இருக்கின்றார் என்று நினைக்காதீர்கள். அடே, நீங்கள்தான் அவரை பின்தொடர்கின்றீர்கள். அப்படியானால் தந்தை எப்படி தொலைவில் இருக்க முடியும்? இந்த ஆழமான விஷயங்களை தாரணை செய்ய வேண்டும். தவறுகள் செய்வதை விட்டுவிட வேண்டும். பாபாவிடம் 2 ஆண்டுகள் கழித்து வருகின்றனர். நாம் கரையின் ஓரத்தில் நின்று கொண்டிருக்கிறோம் என்ற நினைவு இருக்குமா என்ன? இப்பொழுது செல்ல வேண்டும். இப்படிப்பட்ட மனநிலை ஏற்பட்டுவிட்டால் பிறகு என்ன வேண்டும்? இரட்டை கிரீடதாரிகள் என்பதையும் பாபா புரிய வைத்திருக்கின்றார். இவ்வாறு பெயர் மட்டுமே இருக்கிறது. மற்றபடி அங்கு எந்த ஒளி கிரீடமும் இருக்காது. இது தூய்மையின் அடையாளமாகும். தர்ம ஸ்தாபகர்களாக இருப்பவர்களின் சித்திரத்தில் அவசியம் ஒளி காண்பிப்பர். ஏனெனில் அவர்கள் விகாரமற்றவர்கள், சதோ பிரதானமானவர்கள் என்று உணர்த்துவதற்காக. பிறகு ரஜோ தமோவில் வருகின்றனர். குழந்தைகளாகிய உங்களுக்கு ஞானம் கிடைக்கிறது. அதில் மூழ்கியிருக்க வேண்டும். நீங்கள் இந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் புத்தியின் தொடர்பு அங்கு இருக்க வேண்டும். இதையும் கவனத்தில் வைக்க வேண்டும். யார் இந்த குலத்தை சார்ந்தவர்களோ அவர்கள் வெளிப்படுவார்கள். நாற்று நட வேண்டும்.
ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தை சார்ந்தவர்கள் முன்பின் அவசியம் வருவார்கள். கடைசியில் வருபவர்களும் முன்னால் வந்தவர்களை விட வேகமாகச் செல்வார்கள். இது கடைசி வரை நடைபெற்றுக் கொண்டே இருக்கும். அவர்கள் பழையவர்களை விட வேகமாக அடியெடுத்து வைப்பார்கள். முழு தேர்வும் நினைவு யாத்திரையில் இருக்கிறது. தாமதமாக வந்திருக்கலாம், ஆனால் நினைவு யாத்திரையில் மூழ்கிவிட்டால் மற்ற அனைத்து தொழில்களையும் விட்டுவிட்டு இந்த யாத்திரையில் அமர்ந்து விடலாம். ஆனால் உணவு சாப்பிட்டே ஆக வேண்டும் தானே. நல்ல முறையில் நினைவில் இருந்தால் இந்த குஷி போன்ற சத்தான உணவு வேறு எதுவும் கிடையாது. நாம் இப்பொழுது செல்கிறோம் என்ற ஆர்வம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். 21 பிறவிகளுக்கான ராஜ்ய பாக்கியம் கிடைக்கிறது. லாட்டரி அடைந்தவர்களுக்கு குஷியின் அளவு அதிகரித்து விடுகிறது அல்லவா? நீங்கள் அதிக முயற்சி செய்ய வேண்டும். இதுதான் கடைசி விலை மதிக்க முடியாத வாழ்க்கை என்று கூறப்படுகிறது. நினைவு யாத்திரையில் மிகுந்த போதை இருக்கிறது. ஹனுமானும் முயற்சி செய்து செய்து உறுதியானவராக ஆகிவிட்டார் அல்லவா? தீ வைத்து கொளுத்தினார். ராவண ராஜ்யம் எரிந்துவிட்டது. இது ஒரு கதையாக உருவாக்கிவிட்டனர். தந்தை யதார்த்த விஷயத்தை புரிய வைக்கின்றார். ராவண ராஜ்யம் அழிந்துவிடும். உறுதியான புத்தி என்று இதுதான் கூறப்படுகிறது. இப்பொழுது கரை ஓரத்தில் இருக்கிறோம். நாம் சென்று கொண்டிருக்கிறோம். அவ்வளவுதான். இந்த நினைவில் இருப்பதற்கான முயற்சி செய்யுங்கள். அப்பொழுது குஷியின் அளவு அதிகரிக்கும். யோக பலத்தின் மூலம் ஆயுளும் அதிகரிக்கும். நீங்கள் இப்பொழுது தெய்வீக குணங்களை தாரணை செய்கிறீர்கள். பிறகு அது அரைக்கல்பத்திற்கு கூடவே இருக்கும். இந்த ஒரு பிறவியில் நீங்கள் அதிகமாக முயற்சி செய்கிறீர்கள். சென்று லட்சுமி நாராயணனாக ஆவீர்கள். ஆக எவ்வளவு முயற்சி செய்ய வேண்டும். இதில் தவறு அல்லது நேரம் வீணாக்கக்கூடாது. யார் செய்கிறார்களோ அவர்கள் அடைவார்கள். தந்தை கல்வியை கொடுத்து கொண்டே இருக்கின்றார். நாம் கல்ப கல்பத்திற்கு உலகின் எஜமானர்களாக ஆகின்றோம் என்பதை நீங்கள் புரிந்திருக்கிறீர்கள். இவ்வளவு குறுகிய காலத்தில் அதிசயம் செய்து விடுகிறீர்கள். முழு உலகையும் மாற்றி விடுகிறீர்கள். தந்தைக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. கல்ப கல்பத்திற்கும் செய்கின்றார். நடந்தாலும் காரியங்கள் செய்தாலும் சாப்பிட்டாலும் குடித்தாலும் தனது புத்தியின் தொடர்பை தந்தையிடம் செலுத்துங்கள் என்பதை தந்தை புரிய வைக்கின்றார். இந்த குப்த விஷயங்களை தந்தைதான் வந்து குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார்.
தனது மனநிலையை நல்ல முறையில் உருவாக்கிக் கொண்டே இருங்கள். இல்லையெனில் உயர்ந்த பதவி அடைய மாட்டீர்கள். குழந்தைகளாகிய நீங்கள் வரிசை கிரமமாகத்தான் முயற்சி செய்கிறீர்கள். நாம் இப்பொழுது கரையில் நின்று கொண்டிருக்கிறோம் என்பதை புரிந்திருக்கிறீர்கள். பிறகு ஏன் நாம் திரும்பி பார்க்க வேண்டும்? முன்னால் அடி எடுத்து வைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். இதற்கு உள்நோக்கு முகத்துடன் அதிகம் இருக்க வேண்டும். அதற்காகத்தான் ஆமையின் உதாரணம் இருக்கிறது. இந்த உதாரணம் அனைத்தும் உங்களுக்காகத்தான் இருக்கிறது. சந்நியாசிகளோ ஹடயோகிகள் அவர்களால் ராஜயோகம் கற்பிக்க முடியாது. இதை அவர்கள் கேட்கின்ற பொழுது அவர்கள் நம்மை நிந்திப்பதாக நினைக்கின்றனர். ஆகையால் இதையும் யுக்தியாக எழுத வேண்டும். தந்தையை தவிர வேறு யாரும் ராஜயோகத்தை கற்பிக்க முடியாது. மறைமுகமாக கூறும் பொழுது அவர்களுக்கு தவறான எண்ணங்கள் வராது. யுக்தியாக நடந்து கொள்ள வேண்டும் அல்லவா? பாம்பும் இறக்க வேண்டும், கம்பும் உடையக்கூடாது. குடும்பத்தில் அனைவர் மீதும் அன்பும் வையுங்கள். ஆனால் புத்தியின் தொடர்பை தந்தையிடம் செலுத்த வேண்டும். நாம் இப்பொழுது ஒரே ஒருவரின் வழியில் இருக்கிறோம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். இது தேவதை ஆகக்கூடிய வழியாகும். இதுதான் அத்வைத வழி, அதாவது ஒரே வழி என்று கூறப்படுகிறது. குழந்தைகள் தேவதைகளாக ஆக வேண்டும். எத்தனை முறை நீங்கள் ஆகியிருக்கிறீர்கள்? பல முறை. இப்பொழுது நீங்கள் சங்கமயுகத்தில் இருக்கிறீர்கள். இது கடைசி பிறவியாகும். இப்பொழுது செல்ல வேண்டும். ஏன் திரும்பி பார்க்க வேண்டும்? பார்த்தாலும் தனது உறுதியான நிலையில் நீங்கள் நிலைத்திருங்கள். லட்சியத்தை மறந்துவிடக்கூடாது. நீங்கள்தான் மகாவீரர்கள். மாயாவை வெல்கிறீர்கள். வெற்றி மற்றும் தோல்விக்கான இந்த சக்கரம் சுற்றி கொண்டே இருக்கிறது என்பதை இப்பொழுது நீங்கள் புரிந்து கொண்டீர்கள். பாபாவின் ஞானம் எவ்வளவு அதிசயமானது. தன்னை பிந்து என்று புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை அறிந்திருந்தோமா என்ன? இவ்வளவு சிறிய பிந்துவில் முழு பாகமும் பதிவாகி இருக்கிறது. அதன்படி சக்கரத்தில் சுற்றி கொண்டே வருகிறது. மிகவும் ஆச்சரியமாகும். ஆச்சரியம் என்று கூறிவிடவும் வேண்டியிருக்கிறது. நல்லது. இனிமையிலும் இனிய தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாய் தந்தையுமான பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தை நமஸ்தே. தாரணைக்கான முக்கிய சாரம்: 1. திரும்பி பார்க்கக்கூடாது. ஏதேனும் விஷயத்தினாலும் இடையில் நின்றுவிடக்கூடாது. ஒரு தந்தையை மட்டும் பார்த்து தனது மனநிலையை ஏக்ரஸ் ஆக ஆக்கிக் கொள்ள வேண்டும். 2. இப்பொழுது நாம் படகுத்துறையின் கரையில் நின்று கொண்டிருக்கிறோம் என்பதை புத்தியில் நினைவில் கொள்ள வேண்டும். வீட்டிற்கு செல்ல வேண்டும். தவறு செய்வதை விட்டுவிட வேண்டும். தனது உறுதியான மனநிலையை உருவாக்கிக் கொள்ளும் குப்தமான முயற்சி செய்ய வேண்டும்.
வரதானம்: எல்லோருடைய உள்ளத்தின் அன்பையும் பெறக்கூடிய விடுபட்ட மேலும் அன்பான நிர்சங்கல்ப ஆத்மா ஆகுக. எந்த குழந்தைகளிடம் விடுபட்ட மேலும் அன்பாக இருக்கக்கூடிய குணம் அல்லது நிர்சங்கல்பமாக இருக்கக்கூடிய விசேஷதா இருக்கின்றதோ, அதாவது யாருக்கு இந்த வரதானம் கிடைத்துள்ளதோ அவர்கள் அனைவருக்கும் பிரியமானவர்களாக ஆகிவிடுகிறார்கள். ஏனென்றால் விடுபட்ட தன்மை மூலமாக அனைவரின் அன்பும் தானாகவே கிடைத்து விடுகின்றது. அவர்கள் தங்களுடைய சக்திசாலியான நிர்சங்கல்ப மனோநிலை அல்லது உயர்ந்த கர்மத்தின் மூலமாக அநேகருக்கு சேவை செய்யக்கூடிய கருவியாக ஆகுகின்றார்கள். எனவே தானும் திருப்தியாக இருக்கிறார்கள். மேலும் மற்றவர்களுக்கும் நன்மை செய்கின்றார்கள். அவர்களுக்கு ஒவ்வொரு காரியத்திலும் வெற்றி தானாகவே கிடைத்து விடுகின்றது. சுலோகன்: ஒரு பாபா என்ற சப்தம்தான் அனைத்து பொக்கிஷங்களுக்குமான சாவி. இந்த சாவியை சதா பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். அவ்யக்த சமிக்ஞை, அசரீரி அல்லது விதேகி ஸ்திதியின் பயிற்சியை அதிகப்படுத்துங்கள். எப்பொழுது எந்த ஒரு சன்ஸ்காரத்துடனும் இறுக்கம் என்பது இருக்காதோ அப்பொழுதே தேகம் என்ற ஆடையிலிருந்து ஒரு நொடியில் நீங்க முடியும். எப்படி ஏதேனும் ஒரு பொருள் ஒருவேளை ஒட்டிக்கொண்டிருக்கிறது எனில் அதை திறப்பது கடினமாக இருக்கும். அதுவே லேசாக இருக்கும்போது, அதாவது ஒட்டாது இருக்கும்போது சகஜமாகவே நீங்கி வந்துவிடும். அதேபோல் ஒருவேளை உங்களுடைய சன்ஸ்காரங்களுடன் கொஞ்சம் நீங்கள் ஒட்டி கொண்டிருந்தாலும் அசரீரி தன்மையை அனுபவம் செய்ய முடியாது. எனவே எளிதான இயல்பு உடையவராகவும் அதே நேரத்தில் விழிப்புடன் இருப்பவராகவும் ஆகுங்கள்.